Kanesin Kural சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் தாயகம் மற்றும் இலங்கை சர்வதேச செய்திகள் பலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். மிகவும் முக்கியமான செய்திகள். இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முதலில் தலைப்பு விடயங்களை பற்றி பார்ப்போம். இந்த இதுவரை காலமும் இந்த போதைப் பொருட்களை கடத்துகின்ற அல்லது போதை வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அந்த குற்ற கும்பல்கள் இருக்கிறார்கள் தானே, இவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தி போலீஸ் விசாரணைகள் முடிகிறதுக்கு முன்னமே இவர்கள் பிணையில் செல்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தின் காரணமாக இவர்கள் மீது முழுமையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு போலீசார் பல்வேறு இடையூறுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக இந்த வழக்கு முடியும் வரை பிணை வழங்காமல் இவர்களை தொடர்ந்து விளக்கமறியலில் வைப்பதற்கான ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வருவதாக அமைச்சர் ஒருவர் கூறியிருக்கின்றார். அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார துணை அமைச்சர் சுனில் வட்டகல ஒரு அறிவித்தலை விட்டிருக்கின்றார். நல்ல அறிவிப்பு. இது சம்பந்தமான முழுமையான விவரத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதிகரிக்கும் உடற்பருமன் ஆய்வில் அதிர்ச்சி தகவல். இது சம்பந்தமாக ஒரு சுவாரஸ்யமான விளக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கெகலியக்கு எதிரான வழக்கு ஏப்ரல் மாதம் 27 மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த கெவலிய ஆட்சி காலம் இருந்ததான் இவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் தேதி வரை காலப்பகுதியில் கெஹலிய ரம்புக்வெல ஊடாக சுகாதாரம் மற்றும் சுற்றாடல் அமைச்சராக பணியாற்றிய காலப்பகுதியில் முறையற்ற வகையில் சொத்துக்களை சேர்த்தார் என்று சொல்லி இவர் மீது விசாரணைகள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி மீண்டும் விசாரணை மேற்கொள்வதற்காக நீதிபதி அவர்கள் அறிவித்தலை வழங்கியிருக்கிறார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். சிஐடி இருக்கிறார்களா, அந்த கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு என்று சொல்லி சிஐடி, அந்த சிஐடியில் இந்த கோத்தபாய ராஜபக்சவுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர் அந்த அழைப்பை ஏற்று அந்த விசாரணைக்கு அவர் சமூகம் அளிக்கவில்லை. இது சம்பந்தமாக குற்றப்புலனாய்வு பிரிவு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரத்தை பார்க்க போகிறீர்கள்.
இந்தியாவில் அகமதாபாத் என்று ஒரு நகரத்தில் அண்மையில் ஒரு விமான விபத்து ஏற்பட்டது. இந்த விமான விபத்து உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. சுமார் 260 பேர் அந்த விமான விபத்தில் உடல் கருகி இறந்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக தற்பொழுது அந்த விமானியினுடைய திட்டமிட்ட செயல் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது விசாரணைகளில். ஆனால் விமானியின் உறவினர்கள் இது இவ்வாறு விமானத்தினுடைய பிழையை கூறாமல் அந்த விமானத்தின் உற்பத்தி விமானத்தினுடைய நிறுவனத்தினுடைய பெயரை காப்பாற்றுவதற்காக திட்டமிட்ட ரீதியில் தங்களுடைய உறவினரான விமானி மீது குற்றம் சாட்டுகிறார்கள் என்று சொல்லி விமானத்தை செலுத்திய கேப்டன் ரக அந்த பைலட்டினுடைய உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். உரிமையாளருக்காக 10 வருடங்கள் கல்லறையில் காத்திருந்த ஒரு நாய். இந்த சம்பவம் பிரேசிலில் நடைபெற்றிருக்கின்றது. மிகவும் மனத்தை உருக்குகின்ற ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு பிறகு பிரேசில் அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. எனவே என்ன சட்டம் என்று சொல்லி அது சம்பந்தமாக பார்க்க போகிறீர்கள். காதலர் தினத்திற்காக பூ விற்பனை வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. பல ஆயிரம் ரூபாய்க்கு பூக்கள் விற்பனை செய்வதால் இந்த தற்பொழுது அந்த வருமானம் குறைந்தவர்கள் இருக்கின்றார்கள் தானே, அவர்கள் காதலிக்கின்ற போது அவர்கள் பூக்களை வாங்கி சூட இயலாது. அந்த வருமானம் குறைந்தவர்கள் இருக்கிறார்கள். மற்ற வாழ்க்கை தரம் என்று சொல்லி எல்லா செலவுகளும் கூடியபடியால் தற்பொழுது இந்த வருடம், அதாவது எதிர்வரும், அதாவது இன்றைய தினம் அதாவது பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி இன்றைய தினம் காதலர் தினத்துக்காக கொழும்பு மார்க்கெட்டில் தற்பொழுது பூக்களினுடைய விற்பனை வீழ்ச்சி அடைந்திருப்பதாக அந்த பூக்களை விற்பனை செய்கின்ற வியாபாரிகள் கவலை தெரிவித்திருக்கின்றார்கள். சுவாரஸ்யமான தகவல் இது சம்பந்தமாக விரிவாக பார்க்க போகிறீர்கள். விசேட சோதனையின் போது 820 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார் திசாநாயக்காவுடைய விசேட பணிப்புரையின் பேரில் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 820 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார் யார், எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் முழுமையான விவரத்தை பார்க்க போகிறீர்கள். கையடக்க தொலைபேசி ஊடாக ஓய்வூதியர்களுக்கான சேவைகள். எனவே மிகவும் சிறந்த ஒரு நடைமுறை. அதாவது இதுவரை காலமும் அந்த ஓய்வூதியர்கள் எங்கு செல்வது என்ன செய்வது என்று சொல்லி தெரியாது முழித்து கொண்டிருந்த காலப்பகுதி போய் இப்பொழுது அந்த கையடக்க தொலைபேசியினூடாக ஓய்வூதியர்களுக்கு என்னென்ன சேவைகள், அந்த ஓய்வூதியத்துக்கு அடுத்த கட்டம் யாருக்கு அந்த ஓய்வூதியம் வழங்கப்படுவது போன்ற அந்த முழுமையான விவரங்கள் வழங்கப்பட போகிறதாம். அது சம்பந்தமாக ஓய்வூதிய திணைக்களம் வெளியிட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது சம்பந்தமாக முழுமையாக பார்க்க போகிறீர்கள்.
இலங்கையிலே யாழ்ப்பாணம் பளைப்பகுதியில் 300 கிலோ கஞ்சா பளைப்பகுதியில் மீட்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக முழுமையான விவரத்தை பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, லைக் பண்ணி உட்பிரிவு செய்யுங்கள். எனவே உங்களுடைய ஆதரவு தான் எங்களுடைய வளர்ச்சி. எனவே உங்களுடைய ஆதரவு தொடர்ந்தும் எமது காணொலிக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை வினயமாக கேட்டுக்கொண்டு முழுமையான விவரங்களுக்கு செல்வோம். இந்த போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு சுருக்கு போடப்படுகின்றது. அதாவது புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றது. இவ்வாறான சட்டங்கள் ஏன் கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால் மக்களை பாதுகாப்பதற்காக. எனவே இந்த சட்டத்தை கொண்டு வந்தவர் யார் என்று சொன்னால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய துணை அமைச்சரான துணை அமைச்சரும் பாராளுமன்ற விவகார துணை அமைச்சர் பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான துணை அமைச்சரும் வழக்கறிஞருமான சுனில் வட்டகல அறிவித்திருக்கின்றார். இவருடைய அறிவிப்பின்படி என்னென்ன நடைமுறைகள் பின்பற்றப்படுகிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது மாத்தறையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். மேலும் பேசிய இலங்கைக்கு போதைப்பொருள் வழங்குபவர்கள் வழக்கு முடியும் வரை பிணை இல்லாமல் தடுத்து வைக்க முடியுமா என்று சொல்லி சிலர் இந்த வேளையில் அவரை கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாகவும் ஆய்வு செய்யப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையில் போதைப்பொருள் வர்த்தகம் செய்கின்றவர்கள் அவர்களை கைது செய்து நீதிமன்ற விசாரணைகளின் போது அவர்கள் பிணையில் விடுவிப்பதன் காரணமாக போலீசார் அந்த விசாரணைகளை அவர்களை தடுத்து வைத்து விசாரணை செய்கின்ற அந்த காலப்பகுதி காணாது என்று சொல்லியும், இதன் காரணமாக அவர்கள் சட்டத்தினுடைய ஓட்டைகளிலிருந்து தப்பிச் செல்கின்றார்கள் என்று சொல்லியும் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இது உண்மையில் சரி போலதான் இருக்கின்றது. இதன் காரணமாக போலீசார் அவர்களை தொடர்ச்சியாக வழக்கு முடியும் வரையும் விசாரணைகளுக்கு வைப்பதற்கான ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நல்ல ஒரு சட்டம். எனவே இதன் மூலம் போதைப்பொருள் செய்கின்ற வியாபாரிகளும் அச்சமடையக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. தமக்கு வழக்கு முடியும் மட்டும் பிணை என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று சொல்லி அவர்கள் நினைக்கின்ற போது அவர்கள் இந்த மாதிரியான செயற்பாடுகளிலிருந்து இந்த மாதிரியான தவறான செயற்பாடுகள் குற்றச் செயல்களினூடாக சொத்துக்களை சேர்க்கின்ற இந்த வேலைகளை அவர்கள் நிறுத்துவார்கள் என்று சொல்லி இந்த பொது பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான துணை அமைச்சருமான வழக்கறிஞர் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கின்றார். வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. உடற்பருமன் தொடர்பான ஆய்வில் அதிர்ச்சி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கையில் வயது வந்தோர்களுக்கு 1/3 பகுதியினர் இவ்வாறு பாதிக்கப்படுவதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியை யார் வெளியிட்டவர்கள் என்று சொன்னால் சர்வதேச உணவுக் கொள்கை மற்றும் வயம்ப பல்கலைக்கழகத்தினர் இணைந்து 2024ஆம் ஆண்டு வெளியிட்ட அறிக்கையில் இந்த அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
அதன்படி பெண்களிடையே அந்த உடற்பருமன் வீதம் 10% அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுவர்களிடையே இந்த உடற்பருமன் வீதம் 12% அதிகரிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இலங்கையில் மொத்த மரணங்கள் 84% நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம் காரணமாக ஏற்பட்டு வருவதாகவும் அவர்கள் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். 2009 முதல் 2019 வரையான காலப்பகுதியில் நீரிழிவு தொடர்பான மரணங்கள் மற்றும் இயலாமை 34.8% அதிகரித்திருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. இலங்கையின் தவறான உணவுக் கொள்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்களை இந்த நிலைக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகின்றது. சோறு மற்றும் மாப்பொருட்களை அதிகளவில் உட்கொள்வதாலே இந்த நோய்க்கு உள்ளாகுகின்றார்கள் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உலக சுகாதார நிறுவனத்தினுடைய பரிந்துரைகளின் அளவின்படி பழங்கள் மற்றும் மரக்கறிகள் உட்கொள்பவர்கள் இலங்கையில் வெறும் 27.5% மட்டுமே இருக்கின்றது என்று சொல்லி அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. நாட்டின் ஒருபுறம் ஊட்டச்சத்து குறைபாடு நிலவும் அதேவேளை மறுபுறம் தவறான உணவுக் கொள்கை காரணமாக இந்த உடற்பருமன் நோய் அதிகரித்திருப்பதாக அந்த உலக சுகாதார நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. கெஹலியவுக்கு எதிரான வழக்கு ஏப்ரல் 27 மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட உள்ளது. முறையற்ற வகையில் சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னாள் அமைச்சர் கெஹல் ரம்புக்வெல்ல உள்ளிட்ட அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. எதிர்வரும் ஏப்ரல் 27ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி காஞ்சன ரத்வத்த ஆகியோர் முன்வைத்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி வழக்கினை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி வரை 27ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக தீர்ப்பளித்திருக்கின்றார். அன்றைய தினம் சாட்சியங்களை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்து அந்த அழைப்பாணையை விடுக்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் தேதி வரை கெஹலிய ரம்புக்வெல ஊடக சுகாதார மற்றும் சுற்றாடல் அமைச்சராக பணியாற்றிய காலப்பகுதியில் முறையற்ற வகையில் சொத்துக்களை ஈட்டியதாக நிதி தூய்மையாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கோத்தபாய ராசபக்ச சிஐடியில் முன்னிலையாக மறுத்திருக்கின்றார். அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராசபக்ச நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவரை வந்து முன்னிலையாகுமாறு ஒரு எழுத்து மூலமான கடிதத்தை இவருக்கு அனுப்பியிருந்தது. ஆனால் அவர் அந்த கடிதத்தை வாங்கி கொண்டு அந்த குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய விசாரணைகளுக்கு சமூகம் அளிக்கவில்லை. இந்த நிலையில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகவில்லை. கோத்தபாய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலப்பகுதியில் கொழும்பை அண்டிய பல பகுதிகளில் பல்வேறு வீடுகளை பல்வேறு தரப்பினருக்கு முறையற்ற விதத்தில் வழங்கி அதனை உறுதிப்படுத்துகின்ற ஒரு கடிதத்தை அவர் தன்னுடைய கைப்பட எழுதி அவர் விநியோகித்திருக்கின்றார். இது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமற்ற வேலை என்று சொல்லியும், இது ஒரு ஊழல், லஞ்ச ஊழல் போன்ற ஒரு செயற்பாடு என்று சொல்லியும், முறையற்ற செயற்பாடு என்று சொல்லியும் சிஐடி பிரிவினர் இவரை அழைத்திருக்கின்றார்கள் விசாரணைக்கு. எனவே இவர் விசாரணைக்கு அழைக்கவில்லை. இது சம்பந்தமாக சிஐடி பிரிவினருக்கு இவர் முறையான காரணத்தையும் வழங்காத நிலையில் சிஐடியினர் மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான தயார்படுத்தலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அகமதாபாத் விமான நிலையத்தினுடைய விபத்து விமானியுடைய திட்டமிட்ட செயல் என்று சொல்லி வெளியான அறிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அகமதாபாத் விமான நிலையத்தில் விமான விபத்துக்கு காரணம் விமானியினுடைய திட்டமிட்ட செயற்பாடு என்று சொல்லி வெளிநாட்டு ஊடகம் ஒன்று அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. எனவே இந்த விமானத்தினுடைய காக்பிட் குரல் பதிவு தரவுகள் மூலம் விமானத்தினுடைய தலைமை விமானி கேப்டன் சுமித் சபர்பாலோ என்ஜின்களை அணைத்ததாக தெரிய வருகின்றது. ஒரே நேரத்தில் 2 என்ஜின்களை அவர் அணைத்ததால் அந்த விமானம் விபத்துக்குள்ளானதாக செய்தி வெளியிட்டிருக்கின்றது. குறித்த விமானி மன அழுத்தத்தில் இருந்தது விபத்து நடந்து ஒரு மாதத்திற்கு பின்பு தெரிய வந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விமானம் போயிங் 787 ட்ரீம் லைனர் ரக விமானத்தை 2 என்ஜின்களும் ஒரே நேரத்தில் செயலிழந்ததன் காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த விமானத்தினுடைய உற்பத்தி நிறுவனமாகிய அமெரிக்கா நிறுவனம் ஒரே நேரத்தில் 2 என்ஜின்களும் செயலிழக்க வாய்ப்பில்லை என்று சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இதன் காரணமாக விமானி தான் திட்டமிட்ட ரீதியில் அந்த 2 என்ஜின்களையும் அணைத்திருக்கிறதாக அந்த நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டை கேப்டன், அதாவது விமானத்தினுடைய பைலட் ஆகிய கேப்டன் சுமித் சபர்பாலோனுடைய குடும்பத்தினர் மறுத்திருக்கின்றார்கள். எனவே விமான நிறுவனம் தன்னுடைய தவறுகளை மறைப்பதற்காக இவ்வாறு விமானி மீது குற்றச்சாட்டை முன்வைத்ததாக அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 241 பயணிகள் மற்றும் தரையில் இருந்த 19 பேர் என்று சொல்லி மொத்தம் 260 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி சென்ற சில வினாடிகளிலேயே இந்த விமானம் தொடர்புகளை அனைத்தையும் இழந்து, கட்டுப்பாட்டை இழந்து மருத்துவக் கல்லூரி மீது விழுந்து இவ்வாறு மிகப்பெரிய உயிர் சேதங்களை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
உரிமையாளருக்காக 10 வருடங்களாக கல்லறையில் காத்திருந்த நாய். எனவே இந்த சம்பவம் அனைத்து மனங்களையும் உருக்கிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. பிரேசிலில் தனது உரிமையாளருடைய கல்லறையில் 10 வருடங்களாக காத்திருந்ததாகவும், இதன் பிறகு அந்த கல்லறைக்கு வருகின்ற ஏனைய சிறுவர்கள் மற்றும் முதியோர்களை அதுக்கு சந்தோஷப்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. பிரேசில் ஷா பாலோ மாகாணத்தில் தனது உரிமையாளர் அடக்கம் செய்த கல்லறையில் 10 வருடங்களாக வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த நாய்க்கு பேர் பொப்பு என்று சொல்லப்படுகின்றது. கல்லறையில் அந்த உரிமையாளரை அடக்கம் செய்துவிட்டு உறவினர்கள் திரும்புகின்ற போது அந்த நாயை அழைத்து சென்றதாக, பிறகு அடுத்த நிமிடமே அந்த நாய் திரும்ப வந்து அந்த கல்லறையில் அந்த உரிமையாளருடைய கல்லறையில் படுத்து கிடந்ததாக, இவ்வாறு 10 வருடங்கள் படுத்து கிடந்ததாக ஒரு மனதை உருக்கின்ற, மனதை நெகிழ வைக்கின்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இதன் போது பிரேசில் அரசாங்கம் புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. எனவே இந்த நாய் கல்லறையில் இவ்வாறு இந்த நாய்கள் இறந்த போது அந்த கல்லறையின் உரிமையாளர்களுடைய அருகிலேயே இந்த நாய்களை புதைக்கலாம் என்று சொல்லி, இந்த நாய்கள் இறக்கின்ற சந்தர்ப்பத்தில் புதைக்கலாம் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நாய் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் விபத்தொன்றை சந்தித்து இறந்திருக்கின்றது. இதை அந்த உரிமையாளர்களுடைய கல்லறைக்கு அருகில் தான் அவர்கள் புதைத்திருக்கின்றார்கள். உலகிலேயே செல்ல பிராணிகளை அதிகம் வளர்க்கும் நாடுகளில் 3வது இடத்தில் இருக்கின்ற நாடு பிரேசில் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டதன் காரணமாக பல மிருகங்கள் மீது அன்பு செலுத்துகின்ற ஆர்வலர்கள் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றது குறிப்பிடத்தக்கது. காதலர் தினத்திற்காக பூ விற்பனையில் வீழ்ச்சி அடைந்திருப்பதாக கொழும்பு சுற்று வட்டாரம் அறிவித்திருக்கின்றது. காதலர் தின பூ விற்பனை இந்த ஆண்டு பாரிய வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாக கொழும்பில் உள்ள பூ விற்பனையாளர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதிக விலை மற்றும் மக்களின் குறைந்த கொள்வனவு சக்தியே இதற்கு காரணம் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். சாதாரணமான ஒரு நாட்கள் 350 ரூபாய்க்கு விற்கின்ற அந்த பூச்செண்டு தற்பொழுது 2500 ரூபா 3000 ரூபா விலை வரை பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. பாரிய இணைய நிறுவனங்கள் உயர்மட்ட வாடிக்கையாளர்களை குறிவைத்து ரூபாய் 50,000 முதல் 75,000 வரை அதிகமான விலையுள்ள பாரிய ரோஜா பூச்செண்டுகளை விற்பனை செய்கின்றார்கள் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. நுவரெலியா பதுளை மாவட்டங்களிலே அறுவடை செய்கின்ற பூக்கள் குறைவாக இருப்பதால் இந்தியாவிலிருந்து பூக்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றது. அதிக இறக்குமதி வரி மற்றும் போக்குவரத்து செலவுகள் காரணமாக பூக்களின் விலை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இதனால் இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என்று சொல்லி வர்த்தகர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். வழமையாக பிப்ரவரி மாதம் பூ விற்பனை சிறந்த மாதமாக இருந்தாலும் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் மற்றும் டிசம்பர் மாதங்களை விட மோசமான விற்பனையே பதிவாகியுள்ளது. வர்த்தகத்தை மேம்படுத்துவதில் கடைக்காரர்கள் தள்ளுபடி சலுகைகள் வழங்கினாலும் ஒட்டுமொத்த கேள்வி மந்தமாகவே உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே காதலர் தினம் இந்த முறை பூக்கள் குறைவாக கொண்டு மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு தினமாகத்தான் நடைபெறப் போகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது.
ஓய்வூதிய திணைக்களம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. ஓய்வூதியக்காரர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு சலுகைகளை வழங்குவதற்கென இணையதளம் மூலம் வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இது கையடக்க தொலைபேசியின் ஊடாக இந்த இணையதளத்தை அவர்கள் பார்வையிடலாம். திணைக்களத்தினூடாக தொடர்பில் உள்ள 20 ஓய்வூதிய சங்கங்களினுடைய பிரதிநிதிகளுக்கு இது குறித்து விளக்கம் ஏற்கனவே அளிக்கப்பட்டிருக்கின்றது. கையடக்க தொலைபேசி ஊடாக ஓய்வூதியதாரர்கள் அணுகக்கூடிய பல சேவைகள் ஓய்வூதிய திணைக்களத்தினால் தற்போது மேம்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. இது அந்த ஓய்வூதியம் பெறுவதற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. பளையில் 30 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய மொத்த பெறுமதி 105 லட்சம் ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. 1,05,00,000 ரூபாய் பெறுமதியான இந்த 30 கிலோ கஞ்சா பளையில் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே பளை பகுதியில் உள்ள போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலை அடுத்து போலீசார் விரைந்து சென்று சுற்றி வளைப்பில் ஈடுபட்ட போது இந்த 30 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கஞ்சாவை வைத்திருந்த பாவனையாளர்கள், உரிமையாளர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. இது சம்பந்தமாக பளைப்பகுதி போலீசார் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.